Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெசிபி பார்த்துடலாம். இந்த குளிர்காலத்தில் ஈவினிங் டைம்ல ஒரு பெஸ்ட்டான ஸ்நாக்ஸ் சுட சுட சாப்பிடணும் அப்படின்னா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் நான் காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து சுடு தண்ணியில ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம காலிஃப்ளவர் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். அதே அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் பண்ணி வச்சிருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பேன்ல இந்த காலிஃப்ளவரை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காலிஃப்ளவர் எல்லாம் இதுல போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் எல்லாம் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அப்பதான் காலிஃப்ளவர் உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லா நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வேற ஒரு பாத்திரத்துல சாஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்து கூடயே நான் ஒரு நாலு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். நீங்க விரும்புனீங்க அப்படின்னா ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் பொன்னிறமா மாறினதுக்கு அப்புறம் கால் ஸ்பூன் ஜீரக பொடியை சேர்த்துக்கோங்க. பாதி குடமிளகாயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நான் இதுல இப்ப சேர்த்துக்கிறேன். இந்த குடமிளகாயை நம்ம வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் சேர்க்கணும். அப்பதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமா டொமேட்டோ சாஸ், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு சோயா சாஸ், இது எல்லாத்தையும் நம்ம இப்போ இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, சாஸ் எல்லாம் இந்த மாதிரி நமக்கு கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்க காலிஃப்ளவர் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு முறை ஃபுல்லா அந்த சாஸ் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்டா கொஞ்சமா பெப்பர் தூவி இறக்கலாம். நீங்க விரும்புனீங்க அப்படின்னா சாட் மசாலாவும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, சூடா நம்ம காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.